வணக்கம் மக்களே! இன்றைக்கி வந்து நம்ம விஜய் அவர்களுடைய ரீமேக் திரைப்படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து காதலுக்கு மரியாதை திரைப்படம். இந்த படம் வந்து அனந்தி பிரபு அப்படின்ற மலையாள திரைப்படத்திலேருந்து ரீமேக் செய்யப்பட்டது. ஃபாசில் அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். தமிழ்லேயும் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். மலையாளத்தில் வந்து ஷாலினி தான் ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்லேயும் ஷாலினி தான் வந்து ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து விஜய்க்கு வந்து நிறைய பெண் ரசிகர்களை உருவாக்கி தந்த படம். இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் பண்ணியிருந்தார். இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு கூட விஜய் பாடியிருப்பார், ஓ பேபி பேபி அப்படின்ற சாங்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் விஜய் வந்து ரீமேக் படங்கள் நடிச்சிருக்காரு. அது அவருக்கு வந்து 90% வெற்றிகரமான ரீமேக்காக தான் இருந்திருக்கு. ஸோ அடுத்த படம் என்னன்றதை பார்க்கலாம். அடுத்து வந்து இவர் நடித்த படம் வந்து நினைத்தேன் வந்தாய். பெல்லி சந்தடி அப்படின்னு சொல்லி தெலுங்கு படத்துலேருந்து சாங்கே வேறு லெவலில் இருக்கும். படமுமே காமெடியாகவும் இருக்கும். ஒரு லவ்வபிளான ஃபிலிம். இதில் 2 ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க, தேவயானி மற்றும் ரம்பான்னு. ஸோ வந்து செம்ம பாட்டு இதில் வந்து இந்த லாலிபப்பு லாலிபப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்கும். எல்லா சாங்குமே வந்து வேறு லெவல் சாங்காக தான் இருக்கும். அவர் வந்து அந்த இடுப்பில் மச்சம் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போகிறது, கனவுல வந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த படமே வந்து சூப்பரான படமாக இருக்கும். ஸோ இந்த படமும் ஒரு ரீமேக் படம் தான். அடுத்து வந்து பிரியமானவளே. அதிகமாக சன் டிவியில் நிறைய தடவை போட்டாலும் எத்தனை தடவை போட்டாலுமே பார்க்கக்கூடிய படம் பிரியமானவளே. பவித்ர பந்தம்னு சொல்லிட்டு தெலுங்கு படத்துலேருந்து இந்த படம் ரீமேக் செய்யப்பட்டது. இது வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்குவார். இவர் வந்து ஃபாரின்லேருந்து வந்திருப்பார். அங்கே இருக்க கல்ச்சரும் இங்கே இருக்க கல்ச்சரும் எப்படி டிஃப்ரெண்ட் வேறுபடுது, அங்கே இருக்க கல்ச்சர் மாதிரி கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து சூப்பரான சென்டிமெண்ட் லவ். இல்லை விஜய்க்கு அப்போ வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் பண்ணியிருப்பார். அவரோட ஆக்டிங் செம்மையாக இருக்கும். அடுத்தபடியாக வந்து விஜய் கெரியர்லேயே ரொம்ப முக்கியமான படம்னே சொல்லணும். இல்லை விஜய் சூர்யா 2 பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் படம் தான். இது ஒரு மலையாள ரீமேக். மலையாளத்தில் இந்த படத்துக்கு டைட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தான் வச்சுருந்தாங்க. சித்திக் அவரோட டைரக்ஷனில் வேறு லெவலில் இருக்கும் காமெடி சீன்ஸ் எல்லாமே. இதில் வந்து விஜய், சூர்யா, ரமேஷ் கண்ணா, வடிவேலு, ராதாரவின்னு ஒரு பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. இந்த நேசமணி காமெடிலாம் இந்த படத்தில் தான் இருக்கும். காமெடி சீக்வன்ஸுக்கு அடிச்சிக்க முடியாது இன்றைக்கி வரைக்கும் இந்த படத்தினே சொல்லலாம். ஸோ வேறு லெவலான இந்த படமும் வந்து ஒரு ரீமேக் படம் தான். 3 வந்து ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக் தான். இந்த படத்தில் வந்து காமெடி சீக்வன்ஸ் ஆகட்டும், ஃபைட் சீக்வன்ஸு, ஒரு பாக்ஸிங் பேக்ரவுண்டில் வேறு லெவலில் இருக்கும். அதுலேயும் இந்த ஏ பாப்பா நீ கொஞ்சம் நில்லு அப்படின்ற பாட்டு வந்து சூப்பர் ஹிட். அந்த கெட்டப் இன்றைக்கி வரைக்குமே மக்கள் மத்தியில் வந்து அந்த அந்த சாங்கும் அந்த கெட்டப்பும் விஜய் படங்களில் ரொம்ப பிரதானமானதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படமும் வந்து வேறு லெவல் ஹிட்டு. காமெடி சீக்வன்ஸ்லாம் அப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஒரு கேங்காக அந்த டைமில் தான் விஜய் வந்து ஒரு கேங்கான பீப்புள்ஸை கூட வச்சுட்டு இந்த சஞ்சீவ் அவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு ஒரு காமெடி சீன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க. இந்த படமும் வந்து ஒரு ரீமேக் படம் தான். அடுத்தபடியாக யூத் திரைப்படம் சிறுநவுட்டு அப்படின்ற தெலுங்கு படத்துலேருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம் தான் இது. இந்த படத்துலேயும் வந்து காமெடி சீக்வன்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி லவ் சீக்வன்ஸ் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். விவேக் அவர்கள் கருத்து கந்தசாமின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் காமெடி பண்ணியிருப்பார். இன்றளவிலுமே சன் டிவியில் அந்த படங்களுக்கு வந்து ரசிகர்கள் மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குன்னே சொல்லுவோம். எல்லோரும் வீட்டில் வீக்கெண்டில் உட்காந்து பார்க்கக்கூடிய படம் இந்த படம். இந்த படமும் ஒரு ரீமேக்கான திரைப்படம் தான். அடுத்தபடியாக பார்க்க போகிறது வசீகரா நூ நாக்கு நச்சே அப்படின்ற தெலுங்கு படத்துலேருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம் தான் இந்த படம். இந்த படமும் அப்படி ஃப்ரெண்ட்ஸ் படம் மாதிரியே வந்து காமெடி சீக்வன்ஸ் வந்து வேறு லெவலில் ஒர்க் ஆகிருக்குங்க இந்த படத்தில். வடிவேலும் விஜய் அவர்களும் சேர்ந்து பண்ணுற காமெடி, பூபதி அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஒரு எம்ஜிஆர் ஃபேனாக நடிச்சிருப்பார். செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். Comedy full and full out and out comedy படமாக தான் இருக்கும். கொஞ்சம் சென்டிமெண்ட்டும் வந்து கொஞ்சம் கலந்துருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் ஒர்க் ஆகிருக்கும் காமெடி சீக்வன்ஸ் எல்லாமே. இந்த படமும் ஒரு ரீமேக் திரைப்படம் தான். அதற்கப்புறமா விஜய் அவருடைய கெரியர்லேயே பிளாக் பஸ்டரான திரைப்படம், நிறைய ஃபேன்ஸை உருவாக்கி கொடுத்த திரைப்படம்னா கில்லி திரைப்படம் தான். இந்த படம் ரீ ரிலீஸ் அப்போ கூட ரெக்கார்ட் பண்ணிச்சுன்னே சொல்லணும். இந்த படம் வந்து தெலுங்கு படமான ஒக்கடு திரைப்படத்தோட ரீமேக் தான். மகேஷ் பாபு அவர்கள் நடித்த படத்துலேருந்து ரீமேக் செய்யப்பட்டது. தரணி டைரக்ஷனில் சாங்ஸ் எல்லாமே வந்து வேறு லெவல்லே இருக்கும். வித்யாசாகர் மியூசிக் வந்து வேறு லெவலில் இருக்கும். விஜய் முழு முழு ஆக்ஷன் ஹீரோ உருவாக்குனதில் முக்கியமான பங்கு இந்த படத்துக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். இதில் அதே மாதிரி வில்லன் கேரக்டரான பிரகாஷ்ராஜ் கேரக்டரும் செம்மையாக இருக்கும். முத்துப்பாண்டி அப்படின்றதில் பண்ணியிருப்பார். இந்த படமும் ஒரு ரீமேக் திரைப்படம் தான். அதன் நோக்கடி அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்துலேருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம் தான் ஆதி திரைப்படம். இந்த படத்தில் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக உருவாகி ஒரு பழி வாங்குகிற கதையாக தான் இந்த படம் இருக்கும். விஜய் அவர்கள் ஃபேமிலியை வந்து வில்லன் வந்து இது அவங்க கொலை பண்ணிவிடுவான். அதுக்கு ரிவெஞ்சான படம் தான். இதில் டைலாக்லாம் வேறு லெவலில் இருக்கும். விஜய் வித்தியாசமான ஒரு ஃபுல் ஆங்க்ரி மேனாக அந்த படத்தில் நடிச்சிருப்பாருன்னே தான் சொல்லணும். அவரோட மேனரிசமே கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும் இந்த படம். ஸோ இந்த படமும் ஒரு ரீமேக் திரைப்படம் தான். மீண்டும் மகேஷ் பாபு நடித்த போக்கிரி திரைப்படத்தை தமிழ்லேயும் போக்கிரி அப்படின்னு சொல்லி ரீமேக் பண்ணியிருப்பாங்க. பிரபுதேவா தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படத்துலேயும் சாங்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். விஜயோட ஆக்டிங்கே வந்து இதில் கொஞ்சம் அப்படி சட்டிலாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண வச்சுருப்பார் பிரபுதேவா. அது வேறு லெவலில் ஒர்க்காக இருந்ததுன்னே சொல்லணும். பொங்கலுக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆணுச்சு. இந்த பொங்கலுக்கு செம கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வர டயலாக் ஆகட்டும், படம் வந்து வேறு லெவல் ஹிட்டுன்னே சொல்லணும். நிறைய பேருக்கு விஜய் ரசிகர்களுக்கு மிகவும் பிடிச்ச படமாக இந்த படமும் இருக்குது. இந்த படமும் ஒரு ரீமேக் திரைப்படம் தான். இதில் அசின் தான் வந்து விஜய்க்கு பேரப் பண்ணியிருப்பாங்க.
மீண்டும் விஜய் பிரபுதேவா கூட்டணி இணைஞ்சு உருவாக்கின படம் தான் வில்லு. இந்த திரைப்படத்தில் வந்து இது வந்து ஒரு ஹிந்தி படம் சோல்ஜர் அப்படின்ற படத்தோட ரீமேக்காக அந்த படம் உருவானுச்சு. இது நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த படத்தில் பாடல்கள் எல்லா பாட்டுமே செம ஹிட்டு. டேடி வீட்டில் இல்லை, இந்த மாதிரி வாடா மாப்பிள்ளை அப்படின்னு எல்லா சாங்குமே வேறு லெவல் ஹிட்டுன்னே தான் சொல்லணும். அதே மாதிரி காமெடி சீக்வன்ஸும் வந்து இந்த படத்தில் சூப்பராகவே இருக்கும்னு சொல்லணும். வடிவேலு அவர்களோட காமெடி சீன்ஸ் வந்து இன்றைக்கும் வந்து நம்மளால் மறக்க முடியாது. செம்ம காமெடி பண்ணியிருப்பாங்க விஜய் அவர்களும் வடிவேலு அவர்களும் சேர்ந்துன்னு சொல்லலாம். பட் இந்த படம் கொஞ்சம் ஆவரேஜாக தான் போணுச்சு. இருந்தாலும் இந்த படமும் ஒரு ரீமேக் திரைப்படம் தான். முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜய் அவர்களோட கெரியர்லேயே ரொம்ப க்யூட்டாக காஸ்டியூம்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாகவும் இப்போ வரைக்குமே அந்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னே சொல்லணும். அந்த அந்த டைமில் வந்து நிறைய ஸ்டிக்கர்ஸ் விற்பாங்க. அதில் வந்து இந்த வில்லு படத்தோட ஸ்டிக்கர் வந்து வாங்காத விஜய் ஃபேன்ஸே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான படம் இந்த படம், அந்த லுக் வைஸ். நீண்ட நாளுக்கு அப்புறமும் விஜய் அவுட் அண்ட் அவுட் ஒரு லவ் ஸ்டோரியாக பண்ண படம் காவலன் இந்த படம் தான். இதில் வந்து செம்மையாக லவ் சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராகவே ஒர்க் ஆகிருக்கும். அசின் தான் இதில் பேரா பண்ணாங்க. இந்த படம் வந்து மலையாள படமான பாடி கார்டுன்ற படத்தோட ரீமேக்காக உருவானுச்சு இந்த படம். இந்த படத்துலேயும் பாடல்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி லவ் சீன்ஸ்லாம் வந்து செம்மையாக இருக்கும். காமெடியும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கும். வடிவேல் தான் காமெடி பண்ணியிருப்பாங்க. சூப்பராகவே இருக்கும் இந்த படம்னே சொல்லணும். ஜெயம்ராஜ் அவர்கள் இயக்கத்தில் உருவான வேலாயுதம் திரைப்படம் தான் இந்த படம். ஆசாத் அப்படின்ற படத்திலேருந்து தழுவி உருவாகி இருக்கும். இது ஒரு சூப்பர் ஹீரோ படம். இதுலேயும் வந்து சாங்ஸ்லாம் நல்லாயிருக்கும். காமெடி சீக்வன்ஸ் எக்ஸ்ட்ராடினரியாக ஒர்க் ஆகிருக்கும். சூரி தான் இதில், சந்தானம், சூரி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. Sentiment, comedy plus super hero இதெல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான படமாக இந்த படம் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துக்கு கூட வந்து ஏழாம் அறிவு ரிலீஸ் ஆனுச்சு. இந்த படம் போட்டி போட்டு ஓடுச்சு. ஸோ இந்த படமும் ஒரு ரீமேக் திரைப்படம் தான். இந்த படம் நண்பன். இந்த படம் வந்து ஹிந்தி படமான 3 இடியட்ஸோட ரீமேக் தான். இந்த படத்தை வந்து சங்கர் இயக்கியிருப்பார். ரொம்ப நாட்களாக விஜய் ரசிகர்களுக்கு ஆசையாக இருந்த சங்கர் கூட விஜய் படம் பண்ணணும்னு அந்த ஆசையை இந்த படம் பூர்த்தி பண்ணுச்சுன்னே சொல்லணும். இந்த படமும் ஒரு காமெடி ப்ளஸ் வந்து கருத்துக்கள் நிறைஞ்ச திரைப்படமாக உருவாகி இருக்கும். ஜீவா, ஸ்ரீகாந்த்னு ஒரு நடிப்பு பட்டாலுமே சத்யராஜ்னு நடிச்சிருப்பாங்க. மியூசிக் வைஸும் இந்த படம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ வரைக்குமே இந்த பாடல்கள் எல்லாமே ஒரு புதுவிதமான சவுண்டாக இருக்கும். ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் ரொம்ப பிடிச்ச படம். ரொம்ப லைட் ஹார்ட்டடான ஃபைட்டே இல்லாத ஒரு சூப்பரான படமாக இந்த படம் இருக்கும். இது வரைக்கும் விஜய் கரியர்லேயே ஒரு வித்தியாசமான படம்னே சொல்லலாம் இதை. மாதிரி சச்சின், குருவி, அதுக்கப்புறம் தலைவா போன்ற திரைப்படங்களும் சில இன்ஸ்பிரேஷனில் உருவான படங்கள், அதாவது நாயகன், சத்ரபதி போன்ற படங்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி உருவான படங்கள்.
முழு ரீமேக்குன்னு சொல்ல முடியாது. ரீமேக்கில் மோஸ்ட்லி எல்லா படங்களுமே ஒரு நல்ல வெற்றியான திரைப்படங்கள் தான். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஆதி இந்த மாதிரி சில ஒரு 1, 2 படம் தான் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக போயிருக்கும். மற்ற எல்லா படமுமே சூப்பராகவே இருக்கும். அதே போல் தான் இப்போ உருவாகி இருக்க ஜனநாயகன் திரைப்படம், பகவந்த் கேசரியோட ரீமேக் திரைப்படம். இந்த படமும் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த எல்லா படங்களும் ரீமேக் படங்களாக இருந்தாலும் அது தமிழுக்கு ஏற்ற மாதிரி இந்த டைரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் அந்த சீக்வன்ஸ் எல்லாம் வந்து வேறு மாதிரியாக மாற்றி எடுத்திருப்பாங்க. எஸ்பெஷலி கில்லி சொல்ல போகணுன்னாலே தெரியும். அந்த படம் வந்து தெலுங்குக்கும் தமிழுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னே தான் சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஜனநாயகன் படத்துலேயும் வந்து சில சீக்வன்ஸை வந்து வினோத் அவர்கள் கண்டிப்பாக மாற்றியிருப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த படம் எப்படி இருக்குன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த மாதிரியான சினிமா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.